தினமும் தேநீர் குடிக்கும்போது உடல் ஆக்டிவாக உணரப்படுவதற்கு காரணம் அதில் உள்ள சில முக்கிய இயற்கை கூறுகள் மற்றும் வேதிப்பொருட்கள்தான். கீழே காரணங்களை விவரமாக பார்ப்போம். கஃபைன் உள்ளடக்கம். தேநீரில் சிறிய அளவில் கஃபைன் உள்ளது. இது மூளை செயற்பாட்டை தூண்டும், நரம்புத் தளர்ச்சியை குறைத்து விழிப்பும் சுறுசுறுப்பும் கொடுக்கும். மந்தமாக இருந்த நினைவாற்றலை, கவனத்தன்மையை, மனதைக் குவைக்கும் திறனை மேம்படுத்தும். கஃபைன் அளவு காபிக்குடனே ஒப்பிடும்போது குறைவாகவே இருக்கும், ஆனால் தேவையான அளவு தூண்டுதலை வழங்கும். எல்தீனாயின் என்ற அமினோ அமிலம். தேநீரில் உள்ள எல்தீனாயின் என்னும் இயற்கை அமினோ அமிலம் மூளையின் அல்பா அலைகளை தூண்டி அமைதியான விழிப்புணர்வு தருகிறது. கஃபைனுடன் சேர்ந்து செயல்படும்போது இது எரிச்சல் இல்லாமல் சுறுசுறுப்பை கொடுக்க உதவுகிறது. மன அழுத்தம் குறைந்து மனநிலை நிதானமாக இருக்கும். மெட்டபாலிசத்தை தூண்டும். பச்சை தேநீர் போன்றவை உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டும். இதனால் கலோரிகள் விரைவாக எரியும். இதுவும் ஒரு வகையான சுறுசுறுப்பை உருவாக்குகிறது. உடலில் எரிவாகி வரும் சக்தி உங்களை ஆர்வத்துடன் செயல்பட வைக்கும். உடல் ஈரப்பதம் மற்றும் புத்துணர்வு. கடுமையான வேலை அல்லது சோர்வுக்குப் பிறகு ஒரு கோப்பை தேநீர் உடலில் ஈரப்பதத்தை கொடுக்கும், மனதுக்கு புத்துணர்வு தரும். சிறிது நேரம் சும்மா அமர்ந்து பருகுவதும் நம்மை சீராக செய்து எனர்ஜெடிக் ஆக்குகிறது. ஆன்டிஆக்சிடன்ட்கள் மூலம் செல்கள் புத்துணர்வு பெறும். தேநீரில் உள்ள போலிபேனோல்ஸ், கைட்டேகின்ஸ் உடலில் இருக்கும் சோர்வை உண்டாக்கும் நச்சுச்சரிவுகளை அகற்றும். இதனால் உடல் சுறுசுறுப்பாகவும் தூண்டுதலுடன் செயல்படும். சுருக்கமாகச் சொன்னால், தேநீர் குடிப்பதால் உடல் ஆக்டிவாக காரணம் கஃபைன் விழிப்புணர்வு மற்றும் ஆற்றல், எல்தீனாயின் அமைதி மற்றும் கவனத்தன்மை, மெட்டபாலிசம் தூண்டல், சக்தி உற்பத்தி, புத்துணர்வு, ஈரப்பதம் மற்றும் மன உற்சாகம், ஆன்டிஆக்சிடன்ட்கள் செல்கள் புத்துணர்ச்சி. ஆனால் கவனம், தேநீரை அதிகமாக குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அளவுடன் குடிக்க வேண்டும். அதிகமான கஃபைன் அல்லது டானின்கள் சீரான தூக்கத்தை கெடுக்கக்கூடும்.